அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் அவர்களுடைய வாழ்க்கை முறையிலும் என்னென்ன மாதிரியான துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வருது அப்படிங்கிறத பத்தி இப்போ நாம் பார்க்க போறோங்க. அதாவது அவர்களுடைய இருண்ட பக்கம் என்ன அப்படி என்பதை பார்க்க போறோங்க. அதே போல அவங்களுடைய வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து அவங்க தப்பித்து கொள்ளலாங்க. அதே போல எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேலுக்கு வராம உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோ. ஸோ அதனால தொடர்ந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மேசம் ராசி அன்பர்களே, பொதுவா மேச ராசின்னு எடுத்துக்கிட்டா இவர்களுடைய வாழ்க்கை ஒரு ஆண் ராசியாகவும் சரராசியாகவும் நெருப்பு ராசியாகவும் இருக்குவாங்க. அதே போல இது ஒரு அக்னி தத்துவ ராசிங்க. அதாவது இவர்களை பார்க்கும்போது நல்ல ஒரு கம்பீர தோற்றம் உடையவங்க, நடுத்தரமான உயரம் உடையவங்களாகவும், மெலிந்த தேகமும் நீண்ட மூக்கு காது உடையவர்களாகவும், அதே போல நெருக்கமான பற்கள், அழகிய புருவங்கள், கூர்மையான பார்வை, அதே போல சுருட்ட முடி, இவை எல்லாம் மேச ராசிக்காரங்களுடைய குணாதிசயமாக இருக்குங்க. அடுத்ததா மேச ராசிக்காரங்க எப்பவுமே புத்திசாலியாகவும் அடக்கமானவர்களாகவும் வாக்கு வன்மை உள்ளவர்களாகவும் வாதாடும் சக்தி உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க. பொதுவா இவங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால இவங்க எப்பவுமே தைரியசாலியாக இருப்பாங்க. அடுத்ததா மேச ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணமும் உண்டுங்க. அதே போல சாஸ்திர சமுதாயங்களை எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிறதுல இவங்க பிரியமானவர்களாக இருப்பாங்க. அடுத்ததான் இந்த ராசிக்காரங்க இவங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் எல்லாம் பார்ப்பாங்க. பஞ்சாங்கம், ஜாதகம் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. விருப்பம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கும் இந்த பஞ்சாங்கம் பார்த்து நேரங்காலெல்லாம் குறித்து கொடுப்பாங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கோபம் வரும். அதாவது கோபப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக இந்த 12 ராசிகளிலே மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுன்னு வச்சு பேச மாட்டாங்க. அதே போல் இவங்களுக்கு பேசவும் தெரியாதுங்க. எப்பவும் யாருக்கிட்டுமே வெளிப்படையாக பேசக்கூடிய குணம் சுபாவம் உடையவங்க. அதே போல யாருக்கிட்ட இருந்தாலும் சரி சிரிச்ச முகத்தோடவே யதார்த்தமாகவும் இருக்கக்கூடியவங்க. அதே போல இவங்களை யாராவது சீண்டி பார்க்கறாங்கன்னு வச்சுக்காங்க, அதே போல கலாய்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்து சண்டையும் பிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனம் கொண்டவங்க. உதாரணமாக நான் நிறைய மேசராசிக்காரங்களாம் பார்த்துருக்குறேங்க. என்னன்னா இந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா, அந்த படிக்கிற குழந்தைங்க, கஷ்டப்படுற குழந்தைங்களை இவங்களெல்லாம் பார்த்தாங்கன்னா இந்த படிக்கிறதுக்கு இந்த படிப்பு சம்பந்தமான உதவிகளெல்லாம் செய்யக்கூடியவர்கள் மேசராசியாக தாங்க இருப்பாங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் அந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், துணி, நோட்டு புக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறவங்க மோஸ்ட்லி வந்து மேசராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் இந்த கல்வி கற்றுக்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கும் பெரும்பாலும் உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த மேசராசியாக தாங்க இருப்பாங்க.
அதே போல இந்த மேசராசிக்காரங்க தன்னுடைய சுயநலனையும் தியாகம் செஞ்சு பிறர் நலனுக்காக உதவும் மனப்பான்மை கொண்டவர்களும் இவங்க தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சில நேரங்கள்ல அடுத்தவங்க கிட்ட இருந்து இந்த பாராட்டு, அன்பு, மரியாதை பெறணும் என்பதற்காக தங்களுடைய நலன், சுயமரியாதையை கூட இவங்க இழந்து செயல்படுவார்கள். அதே போல இவங்க எந்த ஒரு பொறுப்பு எடுத்தாலும் சரி, ஒரு பொறுப்புல இருந்தாலும் சரி, அதை எடுத்து திறன்பட செய்து முடிக்கக்கூடியவர்களும் இவங்க தாங்க. உதாரணமா இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறீங்கன்னா, அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காக சில நேரங்களில் சாப்பிடாம, தூங்காம, கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம, ஓய்வு எடுக்காம, அந்த வேலையை அந்த நேரத்துல செஞ்சு அந்த பாராட்டை வாங்கணும் அப்படின்னு வெறித்தனமா செயல்படக்கூடியவர்களும் இந்த மேசராசிக்காரங்க தாங்க. அதே போல பொறுப்பு உடையவர்களும் இந்த மேசராசிக்காரங்க தாங்க. அதே போல அடிக்கடிக்கு உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் இவங்க தாங்க. அடுத்ததா இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்கள், அதாவது ரொம்ப பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவங்க. பெரியவங்க என்ன சொன்னாலும் சரி, அதை தட்ட மாட்டாங்க. அதை என்னன்னு கேட்டு அதுக்கு ஏற்றாற் போல செயல்படக்கூடியவர்களும் இந்த மேசராசிக்காரங்க தாங்க. அதே போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை பகுத்து ஆராய்ந்து பக்குவமா நியாயமா நடந்து கொள்ளக்கூடியவர்களும் இந்த மேசராசிக்காரங்க தாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்க ஒரு விஷயம் தெரியலைன்னா அதை தேடுவாங்க. அதை தேடி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வமும் இவங்க கிட்ட இருக்குங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மனசுல எது சரின்னு தோணுதோ அதை தான் செய்வாங்க. அதனால மற்றவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, கேட்டுக்கிற மாதிரி நடிப்பாங்க. அதாவது மற்றவங்க இது சரின்னு அப்படின்னு சொன்னாலும், இதை செய்ய அப்படின்னு சொன்னாலும், இவங்க மனசுல எது சரிப்படுதோ அதை தான் செய்வாங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. அதே போல இனிமையாகவும் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய பழக்கம் வழக்கம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஓரளவுக்கு தான் வச்சிருப்பாங்க. அடுத்ததா எப்பவுமே இவர்களுடைய நிறைக்குறை மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல இவங்களுக்கு மானம், அவமானம் இது எல்லாமே சஞ்சரிக்கக்கூடியவர்கள். அதாவது மான அவமானத்தை நிறைய பார்க்கக்கூடியவர்கள் இவங்க தாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு முரட்டுத்தனமான கோபம் வருங்க. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. ஓகேங்களா? அது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் முன் வைத்த காலை பின் வாங்க மாட்டாங்க. அதாவது ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா, நல்லதோ கெட்டதோ, ஒருத்தன் கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு உதவி பண்ணியாவது அதாவது அதுல சாதிச்சு விடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இறங்கக்கூடியவர்கள், வெற்றியும் பெறக்கூடியவர்கள் இவங்க தாங்க. அடுத்ததா இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அனுபவத்துக்கும் அனுபவசாலிக்கு திறமை உள்ளவர்களுக்கெல்லாம் இவங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய குணமும் கூடங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் இவங்களுக்கு சுலபமா வருங்க. அரசியல் சார்ந்த, அரசு சார்ந்த, அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு மேசராசிக்காரர்கள் இயல்பா இருக்கக்கூடியவர்கள். அடுத்ததா நிறைய சம்பாதிக்கும் திறமை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க. ஆனா மேசராசிக்காரர்கள் இந்த பணத்தை மட்டும் மதிக்கவே மாட்டாங்க. அதாவது கஷ்டப்பட்டு நிறைய சம்பாதிப்பாங்க. பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே பெறுவாங்க. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் மீது அதிக பாசம் உடையவர்கள். அவங்க குழந்தைகளாக இருக்கட்டும், உறவினர் குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் வைக்குவாங்க. அதே போல குழந்தைகள் நல்லா வாழணும் அப்படின்ற எண்ணமும் இவர்களுக்கு நேரத்துல 100% இருக்கும். குழந்தைங்களுடைய வாழ்க்கையை பத்தி நினைக்கக்கூடிய இதுல மேசராசியை அடிச்சுக்கவே முடியாது. அதே போல சொல்லப்போனா பிள்ளைகளுக்காகவே வாழக்கூடியவர்களும் மேசராசிக்காரர்கள் தாங்க. அடுத்ததா பெரும்பாலும் இவர்கள் தாய் தந்தை பெரிய அளவுல இவங்களுக்கு நன்மைகள் எதுவும் கிடைக்காதுங்க. தாய் தந்தை வழியில இவங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பெருசா கிடைக்காதுங்க. சில மேசராசிக்காரர்கள் இவர்களுடைய தந்தை மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால இவங்க மிக சிறந்த ஒரு மனபலம் உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய மோசமான இக்கட்டமான சூழல் அப்படின்னு மாட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி, தோத்து போற மாதிரி நிலையிலே இருந்தாலும் சரி, இவங்க ஒரு பீனிக்ஸ் பறவை போலங்க. அதாவது ஒரு பீனிக்ஸ் பறவை போல அந்த சமாளிச்சு எழுந்து அந்த பிரச்சனையை முடிச்சு அந்த வேலையை மறுபடியும் திறன்பட செஞ்சு வெற்றி பெறக்கூடியவர்கள் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாக மட்டும்தாங்க இருப்பாங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் துன்பங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அசம்பாவிதங்கள் நடந்தாலும் சரி, துயரம், வறுமை இது எல்லாமே வந்தாலும் சரி, அது எல்லாமே அடிச்சு நொறுக்கி போராடி மீண்டும் வந்து மேசராசிக்காரர் இவனா அப்படி செஞ்சான் அப்படின்னு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வரக்கூடியவர்களும் இவங்க தாங்க. அடுத்ததா இவங்க வீட்டில் எப்பவுமே ஒரு கன்னி தெய்வம் இருக்குங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குலதெய்வங்கள் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஆற்று படுக்கையில இல்லை இந்த ஓடை அருகில தான் இவங்களுடைய குலதெய்வங்கள் இருக்குங்க. மேலும் இவங்களை பத்தி சொல்ல போனா இவங்க ரொம்பவே பக்தி மார்க்கமா ரொம்பவே இருக்கக்கூடியவங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பித்ருக்கள் வழியில ஏதாவது ஒரு துன்பம் இவங்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு தீர்க்க ஆயுள் உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடியவங்க. அடுத்ததா இவர்களுடைய சகோதரர்களை விட பிரபலமானவர்களாக இருக்கக்கூடியவர்களும் இந்த மேசராசிக்காரங்கள் தாங்க. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதாவது ஒரு மேசராசிக்காரர்கள் இருக்கிற வீட்டில் ஒரு 4-5 சகோதரர்கள் இருந்தாலும் சரிங்க, இவங்க லாஸ்ட் கடைக்குட்டியாகவே இருந்தாலும் சரி, மற்றவர்களை விட அந்த குடும்பத்தில் பேர் போனவர் இவராக தான் இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவர்களிடையே பழகக்கூடிய ஆற்றல் உடையவர்களும் மேசராசிக்காரர்கள் தாங்க. இப்போ வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட், மேசராசிக்காரர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அடுத்ததா இவங்களுடைய இருண்ட பக்கத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோங்க. அதாவது இவங்க வாழ்க்கையில இருண்ட பக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த மேசராசி பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு திறமைகள் அதிகமாக இருக்குங்க. அதில் வேணா கண்டிப்பா சொல்லலாம். அதே போல நல்ல மனிதர்கள் தாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல உதவி பண்ணக்கூடிய மனோபாவம் உடையவர்களும் இவங்க தாங்க. ஆனா இவங்க அடிப்படையில ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். கோவம் அதான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போங்களே, சட்டுன்னு கோவப்படுவாங்க. அது இவங்களுக்கு மைனஸுங்க. அதே போல சில நேரங்கள்ல அனுதாபம் இல்லாதவங்க மாதிரியும் ஆகிடுவாங்க. அதாவது இவங்க உதவி பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு திடீர்னு மனசு கோளாறு ஆச்சுன்னா கண்டிப்பா இவங்க யாரு என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, உதவியும் செய்ய மாட்டாங்க. அடுத்ததா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்போது, அதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மீட்டிங்கு, ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையில வந்து இவங்க காமெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த காமெடி சென்ஸ் அங்கே தான் இவங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து இவங்களுக்கு மைனஸுங்க. அடுத்ததாக இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மூளையில் ரெண்டு விஷயம் ஓடிட்டே இருக்கும். எல்லாருமே பொதுவாக ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு டைம் தான் இது சொல்யூஷன் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு விஷயம் யோசிப்பாங்க. அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாக நடப்பது எப்படின்னு யோசிப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை சூழலை வழிவகுக்கக்கூடியதாக யோசிப்பாங்க. ஒன்று ரொம்ப மோதலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருப்பாங்க. இன்னொன்று இவனை எப்படி என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற தன்மை இவங்களுக்கு இருக்கு. அதே போல் அந்த நேரத்தில், அந்த சரியான நேரத்தில் இவங்களை அந்த சரியான விஷயத்துக்கு நம்ம டியூன் பண்ணலைன்னா இவங்க மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்டுக்கு போயிடும். அதனால் இது மிகப்பெரிய மைனஸுங்க. அடுத்ததாக பெரும்பாலும் இவங்க தோல்வியை ஒத்துக்கவே மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு தோல்வி அப்படி நடந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. அதே போல் மெயினாக இவங்க ஈகோவை வந்து யாராவது டச் பண்ணிட்டாங்கன்னா, இவங்க அந்த ஈகோவுக்கு ஒன்று பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க உடனே பின்வாங்கிடுவாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஈகோவை யாராவது டச் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது பின்வாங்கிடுவாங்க. சில நேரத்தில் இவங்களை பார்த்தீங்கன்னா அப்பாவி போலவே இருப்பாங்க. அதாவது இவர் இப்படி தான், அப்பாவினா எப்படின்னா இவரா போய் இப்படி செஞ்சாரு அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய முகத்தோற்றம் மாறி இருக்கும். அப்படிப்பட்டவங்க மேசராசிக்காரங்க. அதாவது நம்ப முடியாத ஒரு அப்பாவித்தனமாக இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு பிரச்சனைனா வந்துருங்க. இவங்க முகத்தோற்றம் மாறிடும். இதுதான் இவங்களுக்கு இந்த இருண்ட பக்கம். அப்ப இந்த மைனஸை இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றணும்னா இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், எங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சால் இவங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. அதே போல் ஸ்ரீரங்க ரங்கநாதர் எப்போ எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் இவங்க வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை மனசார நினைச்சு செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீரங்க ரங்கநாதர் இவங்களுக்கு பூர்ணமான அனுகூலத்தை செய்வாருங்க. என்ன இவங்க செய்ய நினைச்சாலும் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பாருங்க. அதே போல் இவங்க பெரும்பாலும் குலதெய்வம், குடும்ப தெய்வம் அப்படின்னு வழிபாடு செஞ்சாலும் அதோடு ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசி அன்பர்களே, நீங்கள் நிறைய அன்னதானம் தர்மம் செய்வதனால இறைவன் உங்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து கையை கொடுத்து காப்பாற்றுவாருங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுப்பாரே தவிர கண்டிப்பாக கைவிட மாட்டாருங்க. ஆகையால மேசராசிக்காரர்களே, நீங்க இந்த இரண்டு பக்கத்துல இருந்து பிளஸ்ஸுக்கு வாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கோவப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் சாதுர்த்தியமாக செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.